வணக்கம். நான் என்னுடைய பள்ளி படிப்பை முடித்து கல்லூரி படிப்பிற்கு வந்தபோது எந்த துறைக்கு வருவது என்று நான் முதல்ல தீர்மானிக்க தயங்கிட்டு இருந்தேன். பிறகு எங்களுடைய பாரம்பரிய சொத்தான தமிழ் என்னை தத்தெடுத்து கொண்டது. அந்த தமிழில் படித்த நான் இளங்கலை ஆய்வாளர் பட்டம், பிறகு முனைவர் பட்டம் எல்லாம் பெற்ற நான் பயின்ற கல்லூரியிலேயே, தியாகராசர் கல்லூரியிலேயே தமிழ் துறையிலே துணை பேராசிரியராக பணியாற்றுகிற வாய்ப்பை பெற்றேன். 2014 நான் விடைபெறும்போது, அதாவது 85ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்து 2014ஆம் ஆண்டு விடைபெறுகிற வரை அங்கு தமிழ் பணியாற்றுகிற வாய்ப்பு கிடைத்தது. பின்னரும் கூட தமிழிசை மையத்தை உருவாக்கி அங்கு நான் தகைசால் பேராசிரியராக இருக்கும்படி எங்களுடைய கல்லூரி தலைவர் ஐயா கருமுத்து கண்ணன் அவர்கள் பணித்திருக்கிறார். அதன்படி அந்த நிகழ்வும் சென்று கொண்டிருக்கிறது. இதை தவிர நான் என்னுடைய பேச்சு வாழ்க்கையை தொடங்கிய போது மேடைகளில் தான் முதலில் பேசினேன். அதுவும் கூட பல இடங்களில் ஒலி வாங்கி இருக்காது. ஒலி வாங்கினா மைக்கு இருக்காது. பிறகு ஒலி வாங்கிக்கு வந்தேன். பிறகு மேடைகளிலிருந்து வானொலிக்கு வந்தேன். வானொலிக்கு பிறகு தொலைக்காட்சிக்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. தொடர்ந்து தொலைக்காட்சியிலே பணியாற்றுகின்ற போது என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்களுடைய அந்த அழைப்பினால் நான் பெரிய திரைக்கு வந்தேன். பெரிய திரைக்கு வந்த நான் இன்றைக்கு சின்னத்திரையிலும் தொடர்களிலும் விளம்பரங்களிலும் மற்றவற்றிலும் பயணப்பட்டு கொண்டிருக்கிறேன். இப்படி இருக்கும்போது தான் எனக்கு பல்வேறு வகையில் வழிகாட்டுகின்ற நண்பர் பத்மஸ்ரீ கலைஞானி கமலஹாசன் அவர்கள், இன்னமும் நீங்கள் ஏன் மேடையை போய் தேடி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு மேடையை உருவாக்குங்களேன், ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்குங்களேன் அப்படின்னாரு. எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா 2017 அவர் சொன்னார். அதாவது நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிங்க அப்படின்னாரு. ஒரு தமிழ் பேராசிரியர் யூடியூப் சேனல் பற்றி யோசிக்கிறதே பெரிய விந்தையான ஒன்று. ஆனாலும் நான் என்ன பண்ணேன், என்னுடைய வீட்டிலேயே மாடியில் ஒரு அருமையான ஒரு ஒளிப்பதிவு கூடத்தை, அதாவது ஸ்டுடியோ ஒன்று உருவாக்கினேன். பிறகு 2017 டிசம்பர் மாதம் g gnanasambandan அப்படிங்கிற எங்களுடைய யூடியூப் சேனல் இயல் டிஜிட்டல் மூலமாக தொடங்கப்பட்டது. 2018லேருந்து ஒளிபரப்பு ஆரம்பமானது. இன்றைக்கு 2021 1,50,000 சப்ஸ்கிரைபர்ஸ் அதில் இருக்கிறாங்க, பதிவாளர்கள் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் போட்ட பல வீடியோக்கள் வந்து 5 லட்சம் பேர், 7 லட்சம் பேர் பார்த்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா அது பெரிய பெருமைக்குரிய ஒன்று. எங்களுடைய யூடியூப் சேனலில் ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, எல்லா தளங்களிலும் நாங்கள் பயணப்படுவோம். ஆன்மீகம், அறிவியல், அரசியல், வரலாறு, பயணம், நூல்கள், நாடகம், தொழில்நுட்பம் என்ற அத்தனை நிகழ்வுகளையும் நாங்கள் அதில் பதிவிடுவோம். இத்தனை பெருமைகளை கொண்ட ஜி ஞானசம்பந்தன்கிற யூடியூப் சேனலுக்கு 1 லட்சம் வியூவர்ஸ் வந்த உடனே யூடியூப்லேருந்து ஒரு அங்கீகாரமாக ஒரு பட்டன் கொடுப்பாங்க. அந்த பட்டன் எங்களுக்கு கிடச்சிருக்குது. இது நான் உங்களுக்கு பெருமையாக பகிர்ந்துக்கிறேன். இது எனக்கு கிடைச்ச பெருமை இல்லை, உங்களுக்கு கிடைச்ச பெருமை தான். உங்களுடைய ஆதரவு தான் இதுக்கு எங்களுக்கு இந்த உயர்வை தந்திருக்கிறது. அதோடு மட்டுமில்லை, 3 வருடத்தில் மெதுவாக தொடங்கி 1 லட்சத்துக்கு வந்த நாங்கள் இந்த 6 மாதத்துக்குள் 1,50,000 பேரை எட்டியிருக்கிறோம் என்றால் இன்னும் சாதிக்க வேண்டும். 5 லட்சம் பேர் நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்க வேண்டும், அதற்கு மேலும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இப்போ நாங்கள் பெற்ற இந்த பெருமையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. இந்த பாருங்கள், அந்த பட்டன் இதுதான் அந்த silver button. இதுக்கான சான்றிதழ். இது உங்களுக்காக, எங்களுக்காக, நமக்காக. அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.